Thank you so much.
இன்னும் நிறைய நல்ல படங்கள் பண்ணுங்க பிரதர்.
நன்றி.
இந்த ஒரு படத்தை போல இன்னும் நிறைய படம் பண்ணுங்க. வாழ்த்துக்கள் brother.
Thank you so much.
ஒரு படத்தை, அதுவும் ஃபர்ஸ்ட் படத்தை இவ்வளோ பெரிய ஹிட்டு கொடுக்கறதெல்லாம் நினச்சி பார்க்க முடியாத ஒரு பெரிய சாதனை தான் சொல்லுவேன். ஆனால் அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு கதவுகள் திறக்கப்பட்டிருக்காது.
இல்லை, நம்ம சைன் பண்ணோம் 2019 சைன் பண்ணி ஒரு 1 வீக்கில் லாக்டவுன் ஆகிடுது.
அப்பா, கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷம் கிட்ட கதையை கையில் வச்சிருந்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்படி கடந்து வந்த படம் தான் por thozhil.
S.
por thozhil படம் இவ்வளோ வெற்றி அடைஞ்சிருக்குல்ல. ஆக்சுவலாக இதை நீங்கள் எதிர்பார்த்த வெற்றியா? இவ்வளோ தூரம் ஹிட்டாகவும் நினச்சிங்களா?
இல்லை, வரும் ஃபஸ்ட்டு புஷ் ப்ரெஸ் ஷோ பார்த்து அந்த சாயந்தரம் ட்வீட்டு போக போக அப்படியே கலரே மாறுது. First day, second day, third டேலேருந்து audience எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
நம்ம ப்ளூ சட்டை மாறணும். ஏன்னா ஒரு por thozhil படம் சார்ந்து ஒரு நெகட்டிவ் கூட சொல்ல ப்ரோ, அவ்வளோ தூரம் பாசிட்டிவாக சொன்னாப்ல.
ரிவ்யூ அன்றைக்கி காலையில், அடுத்த நாள் காலைல 6 மணிக்கே பார்த்தேன். நான் பயந்துக்கிட்டே தான் ஓப்பன் பண்ணேன். அவருக்கு படம் பிடிச்சிருக்கு.
வணக்கம், MaayaM Studios களம் நிகழ்ச்சி நேயர்களே. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில por thozhil படம் இருக்கு பார்த்தீங்களா? சக்க போல போட்டுட்டு இருக்கு பாருங்க ஃபுல்லாக தேட்டரில். Slow pickup movie, slow pickup மூவின்னு நிறைய வரிசை இருக்கும். ஆனால் அதில் பிரதான இடத்தை பிடிச்சிருக்கிறது இந்த படம் தான். சூப்பராக இருக்குங்க. நான் மட்டும் இல்லை, படம் பார்த்த எல்லாருமே அதான் சொல்லுவீங்க நம்புறேன். அந்த படத்தை இயக்குனர் பார்த்தீங்களா, அப்பேற்பட்ட நபர் தான் நம்ம ஷோக்கு வந்திருக்காரு, திரு விக்னேஷ் ராஜா அவர்கள். நிகழ்ச்சியில் போயிடலாம். வணக்கம் bro, எப்படி இருக்கீங்க?
Thank you, thank you so much. நல்லா இருக்கேன்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கை கொடுங்க.
Thank you so much.
வர்ற லெவலில் தரமான சம்பவம் ப்ரோ. ஆக்சுவலாக அந்த சைக்கோ த்ரில்லர், சஸ்பென்ஸ் த்ரில்லர் இது போல் நிறைய ஜானல் நாங்கள் பார்த்துருக்கோம். ஆனால் இது எங்களை சீட் நுனியிலே வச்சிருந்துச்சு. ஆஹா, அடுத்து என்ன அடுத்து என்னன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக இந்த ஸ்கிரிப்டிங்கை பற்றி முதல்ல சொல்லுங்கண்ணா.
ஸோ இது வந்து ஆல்ஃப்ரெட் பிரகாஷ் அப்படின்ற ஒருத்தருடைய நான் சேர்ந்து எழுதின ஸ்கிரிப்ட். ஸோ நான் வந்து இன்ஜினியரிங் முடித்த உடனே புதிய தலைமுறையில் ஒர்க் பண்ணேன். நான் அங்கே வந்து ஆல்ஃப்ரெடை நாங்கள் பழக்கமாகுது. ஸோ அங்கேருந்தே எங்கள் ரெண்டு பேருக்குமே இந்த சீரியல் கில்லர் ஜானர் மேலே ஒரு ஃபேசினேஷன். எனக்கு வேட்டையாடு விளையாடு ஒரு பெரிய முக்கியமான படம். அந்த படம் பார்த்தா நான் டைரக்டர் ஆகணும்னு டிசைட் பண்ணுறேன். அதுலேருந்தே அந்த மாதிரி படங்கள் பார்க்குறது. இவர் பார்த்தா அவரும் அதே மாதிரி ஒரு லைக்கிங் இருந்தது. சரி எழுத ஆரம்பிக்கலாம் அப்படின்ட்டு எழுத ஆரம்பித்தது தான். இதில் நாங்கள் மெயினாக என்ன ட்ரை பண்ணோம்னா, நிறைய படங்கள் வந்திருக்கு நீங்கள் சொன்ன மாதிரி. இந்த மாதிரி படத்தில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர்ஸை போட்டால் எப்படி இருக்கும்? ஜென்ரலாக த்ரில்லர்ஸில் வந்து கேரக்டரைசேஷன்ன்றது இருக்கும், ரொம்ப மேலோட்டமாக இருக்கும். படம் முடிவிலேருந்து எண்டு பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டர் அவங்களாவே தான் இருப்பாங்க, பெருசாக ஒரு மாற்றம் இருக்காது. ஸோ நம்ம இந்த மாதிரி ஒரு பண்ணலாமே அப்படின்ட்டு. அதே சமயம் குருதி புனல் இன்னொரு முக்கியமான இன்ஃப்ளூயன்ஸு. ஸோ அதில் அந்த பட்டி காப்புன்னு ஒரு ஜானர் சொல்லுவாங்க, அது நம்ம தமிழில் பெருசாக எக்ஸ்ப்ளோர் பண்ணல.
ஸோ அதையும் இதையும் சேர்த்து வச்சு ஒரு ஐடியா பண்ணலாம் அப்படின்ட்டு ஆரம்பிச்சது.
இந்த மாதிரி படத்துக்கு நீங்கள் எவ்வளோ டைட்டில்ஸ் வச்சிருக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு ராட்சசன் சொல்லலாம். அந்த டைட்டிலுக்கும் அந்த ஒரு கேரக்டர் வில்லனை போர்ட்ரே பண்ணுற மாதிரி அந்த கேரக்டருக்கு டைட்டில் வச்சிருப்பாங்க. நீங்கள் இந்த படத்துக்கு போர் தொழில்னு வச்சிருக்கீங்க. எங்களுக்கு இந்த டைம் எப்போ அதிகமாக கேட்டிருக்குன்னா, இந்த 300 படத்தை தமிழை விட்டப்போ 300 பருத்தி வீரர்கள்னு, உனது தொழில் என்ன, போர் போர்னு கத்துற மாதிரி இருக்கும். இந்த por thozhil அப்படின்னு டைட்டில் எப்படி நீங்கள் இந்த படத்துக்கு யூஸ் பண்ணீங்க?
இது திரும்ப நான் புதிய தலைமுறையில் ஒர்க் பண்ணும்போது அங்கே ப்ரோக்ராம் ப்ரொடியூசராக இருந்தேன் நான். அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய ஷோஸோடைய பேர்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நேர்பட பேசு, ரௌத்ரம் பழகுன்னு. இது அந்த ஒரு யாரோ ப்ரொடியூசர்கிட்ட கேட்டேன், என்ன நல்லா இருக்கே பேர், எங்கேருந்து பிடிக்கிறீங்க இதெல்லாம் அப்படின்ட்டு. அப்போ அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி பாரதியாருடைய புதிய ஆத்திச்சூடின்னு ஒன்று இருக்குது, அதுலேருந்து எடுத்தது அப்படின்ட்டு. சரி, நான் அதை எடுத்து படித்தோம். அதில் பார்த்தீங்கன்னா அந்த சூரரை போற்று படம் இருக்கு இல்லையா, அது அதிலிருந்து எடுத்த டைட்டில் தான். ஸோ அதில் வந்து por thozhil பழகுன்றது அது பேசிக்காக என்னென்னா வாழ்க்கை எந்த மாதிரி வாழணுன்ற நெறிமுறைகள்னு வச்சுங்களேன், அதுதான் புதிய ஆத்திச்சூடின்றது. ஔவையார் எழுதுனது ஒரிஜினல், இவர் வந்து அதுலேருந்து கொஞ்சம் இப்போ ரீசெண்டாக, ஐ மீன் கரண்ட் உலகத்துக்கு எப்படி நம்ம இருக்கணும் அப்படின்றது.
ஓகே, ஸோ நீங்கள் சொல்கிறபடி பார்த்தீங்கன்னா ஒரு போலீஸ்காரரோட லைஃப்ன்றது ஒரு ஒரு நாளும் போர் மாதிரி தான், அதுவே உங்களோட தொழிலாக மாறிடும். ஸோ அந்த ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல அதை எடுத்துக்கலாமா?
அது ஒரு பெர்ஸ்பெக்டிவ். இன்னொன்று நாங்கள் என்ன யோசிச்சோன்னா, எல்லார் வாழ்க்கையிலுமே ஒரு பேட்டில் இருக்கு இல்லையா, வாழ்க்கைன்றதே por thozhil தான் அப்படின்ற ஒரு ஆஸ்பெக்டும் இதில்.
ஒரே ஒரு டைட்டில் இவ்வளோ விஷயங்கள், சூப்பர் ப்ரோ. ஒரு டைட்டிலுக்கே இவ்வளோ ரீசர்ச் பண்ணியிருக்கேன். நீங்கள் இந்த ஸ்கிரிப்டை ஃபுல்லாக மேக் பண்ணுறதுக்கு பல விஷயங்கள் ரீசர்ச் பண்ணியிருப்பீங்க. ஏன்னா நாங்களும் 10 வருஷமாக ரீசர்ச் பண்ணி தான் கண்டென்ட் கொடுத்துட்ருக்கோம். கஷ்டம் எனக்கு நல்லா தெரியும். உங்களுக்கு ரீசர்ச் ப்ராசஸ் அப்படின்னு எவ்வளோ கஷ்டமாக அமைஞ்சது இந்த படத்துக்காக?
ரிசர்ச்சுக்காக நாங்கள் நிறைய மெனக்கெட்டோம் தான். ஃபஸ்ட்டு லெவல் ரிசர்ச்ன்றது புக்கு, இன்டர்நெட், கதை எழுதுறதுக்காக பண்ணக்கூடிய ரிசர்ச். அஃப்கோர்ஸ் படங்கள் இருக்குது, புக்ஸ் இருக்குது, இன்டர்நெட்டில் என்ன ஏதுன்னு ரிசர்ச் பண்ணி பண்ணுறது. ஒன்ஸ் ஒரு ஸ்கிரிப்ட் முடிச்சிட்டோம், இப்போ இது டைரெக்ஷனுக்கு போகணுன்ற போது கிரவுண்ட் லெவல் ரிசர்ச்சில் இறங்குறோம். ஸோ அங்கே வந்து நம்ம கிரிமினாலஜிஸ்ட் நிறைய பேர்கிட்ட பேசுகிறோம். கிரிமினாலஜிஸ்ட் எதுக்கு பேசுகிறோம்னா, அவங்க கிரிமினல்ஸ் உடைய சைக்காலஜி நல்லா தெரிஞ்சவங்க, படித்தவங்க. ஸோ எதனால் ஒருத்தன் கிரிமினல் ஆகிறான் அப்படின்ற ஸ்டடி ஒன்று. ரெண்டாவது ரிட்டையர்ட் போலீஸ் ஆஃபீஸர்ஸ், டாக்டர்ஸ், அவங்ககிட்ட போயிட்டு நீங்கள் எந்த மாதிரி ஒரு கேஸை அப்ரோச் பண்ணுவீங்க, எந்த மாதிரி வார்த்தைகள் யூஸ் பண்ணுவீங்க, ஒரு டாக்டர்கிட்ட எப்படி பேசுவீங்க, அட்டாப்சின்றது எப்படி நடக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய ரிசர்ச் பண்ணி நிறைய யூஸ் பண்ண முடியல படத்தில். என்னென்ன நம்ம கதைக்கு தேவையோ இன்ட்ரெஸ்டிங்காக படுதோ அதை மட்டும் உள்ள.
அதே போல் அந்த படத்தை பார்த்த பல பேருமே பர்டிகுலராக நோட் பண்ண சீன், அதுவும் தேட்டரில் கிளாப்ஸ் அல்ன சீன் எதிர்பார்த்தீங்கன்னா, அசோக் செல்வன் கேரக்டர் தெர்மாமீட்டரை காதில் வச்சு செத்து போனது எவ்வளோ மணி நேரத்துக்கு முன்னாடி இருக்கலாம் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருப்பாரு. அது ஆக்சுவல் ஃபேக்டா?
ஆமாம்.
ஓ, அப்படி ஒரு முறை இருக்கா?
ஆமாம், அப்படி வரும். அதாவது கொஞ்சம் ப்ரிமிட்டிவ் முறை, மீனிங் டெக்னாலஜி பெருசாக அட்வான்ஸ் ஆகாத டைமில் இது ஒரு டெக்னிக்காக யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஓ, அப்போ இருந்த ஒன்று தான்.
பிரெயினோட, ஆமாம்மா, பிரெயினோட டெம்பரேச்சர், இது புக்கில் இருந்து எடுத்தது தான். பிரெயினோட டெம்பரேச்சர் வச்சு டைம் ஆஃப் டெத்தை வந்து கண்டுபிடிக்கிறதுன்றது ஒரு ப்ரூவன் மெத்தட் தான். But it's not a very accurate method. So இப்போ இந்த ஃபாரன்சிக் சயின்ஸ் இவ்வளோ டெவலப் ஆகிடுச்சு. டெவலப் ஆகாத டைமில் டாக்டர்ஸ் யூஸ் பண்ண ஒரு டெக்னிக்.
இன்னொரு சீக்வன்ஸை பற்றி பேசணும், இந்த ட்ரெயின் லெவல் கிராசிங். ஆக்சுவலாக அதை நீங்கள் எப்படி எழுதிடலாம், ஆனால் அதை படமாக காட்டுறதுலாம் பெரிய விஷயம். அதுக்கு முதல்ல ஹேட்ஸ் ஆஃப் ப்ரோ. ஏன்னா அடுத்த ஒரு கேள்வி ஒன்று வரும், அதுக்கு அடுத்த ஒரு பதில் ஒன்று வரும். இன்னொரு பக்கம் லோகநாதன் கேரக்டர் வெயிட் பண்ணிட்டே இருப்பார், இந்த பதில் சொல்லுவானா சொல்லுவானான்ட்டு. அப்போ ஒரு இடத்துல அப்படியே நிசப்தமாக இருக்கும், பட்டுன்னு பார்த்தீங்கன்னா ட்ரெயின் ஒன்று கிராஸ் ஆகும். ஆக்சுவலாக அதை கமல் சார் படத்தில் பார்த்துருக்கோம், ஒரு ப்ராப்பர்ட்டி ஒரு கேரக்டர் ப்ளே பண்ணுறது. ஆக்சுவலாக இந்த ஒரு விஷயம் நீங்கள் பண்ணீங்களே, நீங்கள் படம் கமல் சாரோட படத்துலேருந்து எடுத்த ஒரு விஷயமா இன்ஸ்பயர் ஆகி
இந்த பர்டிகுலர் என்ற, பட் நீங்கள் சொல்கிற விஷயங்கள் நான் நோட் பண்ணியிருக்கேன். இப்போ பாம்பே படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சீனில் வந்து அவங்க மனிஷா கொய்ராலா வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்குன்றது அரவிந்த் சாமி சார்கிட்ட சொல்லணும் கதைப்படி. ஸோ அவங்க ரொம்ப பதட்டமாக இருப்பாங்க. அந்த இடத்துல அந்த ப்ரெஷர் குக்கரை வச்சு அவர் ஒரு ப்ளே பண்ணியிருப்பார். அதோட விசில், அதோட பில்டப்பு, அதை வச்சு ஒரு ரிலீஸ்ன்னு இதெல்லாம் நம்ம சப்கான்ஷியஸாக ஒரு தாக்கம் இருக்கிறது தான். இந்த சீன் வந்து ஒரிஜினலாக எழுதும் போது ஒரு சாதாரண செக்கிங் சீனாக இருந்தது. இப்போ நம்ம ட்ரங்க் அண்ட் டிரைவிங்லாம் பண்ணுறாங்களே, பொதுவாக நைட் நிறுத்துவாங்களே, அந்த மாதிரி ஒரு சீனாக தான் யோசிச்சு எழுதியாச்சு. டைரக்ட் பண்ணலான்னு வரும்போது ஓகே இது இன்னும் கொஞ்சம் எலிவேட் பண்ணலான்னு யோசிக்கும் பொழுது தான் இது ரயில்வே கிராசிங்கில் வச்சா எப்படி இருக்கும், மழை பெஞ்சிட்டு இருந்தால் எப்படி இருக்கும், மழை பண்ண முடியல நம்மளால், சரி ரயில்வே கிராசிங்கில் பண்ணலாம் அப்படின்ட்டு யோசிச்சு பண்ணது தான்.
அப்படி பண்ணது தான். ஆனால் சூப்பராக இருந்துச்சு ப்ரோ சீன் அந்த தேட்டரில் பார்க்கும்போது. வேட்டையாடு விளையாடு, உங்களுக்கு சினிமா மேலே ஆசை வர்றதுக்கு காரணமே அந்த படம் தான், கமல் சாரோட படம். ஆக்சுவலாக அந்த படத்தில் நிறைய கேரக்டர்ஸ் இருக்குது. அதில் எனக்கு ரொம்ப பர்சனலாக பிடிச்சது பார்த்தீங்கன்னா இந்த அமுதா இலான் ரெண்டு பேர் வருவாங்களா, அதில் நம்ம டேனியல் பாலாஜி பண்ணிருப்பால அந்த கேரக்டர். உங்களுக்கு அந்த படத்தில் ரொம்ப பிடிச்ச கேரக்டர் எது, எதுக்காக?
எனக்கும் கிட்டத்தட்ட அது வந்து சில இந்த நம்மளுடைய பெர்ஸ்பெக்டிவை மாற்றும்னு சொல்லுவாங்க சில விஷயங்கள் இல்லையா, அந்த மாதிரி ஒரு படம் தான் வேட்டையாடு விளையாடு. அந்த டைமில் நான் வந்து எனக்கு ரொம்ப கமல் சார்னா ரொம்ப பிடிக்கும். நான் 12th படிச்சுட்ருக்கேன். கௌதம் மேனன் சாரும் ரொம்ப பிடிக்கும். ரெண்டு பேரும் சேர்றாங்கும் போது பயங்கர எக்ஸ்பெக்டேஷனு. பொதுவாக அவ்வளோ எக்ஸ்பெக்டேஷனோட படம் போய் பார்த்தா கொஞ்சம் மொக்கையாயிடும். அப்படி எக்ஸ்பெக்ட் போய் பண்ணி பார்த்தும் நம்ம எதிர்பாராததை விட ஒன்று பண்ணி வச்சுருந்தாங்க அந்த படத்தில். அது வந்து ஓ இந்த மாதிரியும் படம் பண்ணலாம். இப்போ எல்லோரும் சொல்கிறாங்க இப்போ நம்ம இதில் இன்டர்வெல்லில் வந்து ஒரு ரிவீலோட முடிக்கிறோம் அப்படின்னு. ஆக்சுவலாக வேட்டையாடு விளையாட்டில் அதான் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு திரும்ப ஆக்சுவலாக.
ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ அதனால வந்து அது நிறைய விஷயங்கள் புதுசாக இருந்தது அந்த படத்தில். ரைட் ஃப்ரம் the romantic ஆங்கிள்லேருந்து ஒரு ஹீரோ இன்ட்ரடக்ஷனில் வந்து இந்த மாதிரி ஒரு பாட்டு வைக்கலான்ற ஒரு ஆஸ்பெக்ட்லேருந்து. அஃப்கோர்ஸ் கமல் சார் பிடிக்கும் எனக்கு. எந்த அவர் டேனியல் பாலாஜி எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும்.
டேனியல் பாலாஜி ரொம்ப பிடிக்கும். சூப்பர் Bro, super bro. அதே போல் போலீஸ் கேரக்டர் இருக்கிற படங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அதில் ப்ரொட்டகனிஸ்டாக அவங்க இருக்காங்கன்னா மீசை கண்டிப்பாக நாங்கள் பார்ப்போம். ஆனால் இந்த படத்தில் அசோக் செல்வனுக்கு மீசையே இல்லை. இது நீங்கள் வேணும்னு தான் இது போல ஒரு கேரக்டர் இருக்கட்டும் சொல்லி வச்சிங்களா, இந்த மித்தெல்லாம் உடைக்கணுன்றதுக்காக? என்ன காரணம் அதுக்கு?
இது வந்து again one of the starting points என்னென்னா, எனக்கு பர்சனலாக இப்போ நம்ம ரோட்டில் நடந்து போய்ட்டுருக்கோம், திடீர்னு அந்த போலீஸோட வயர்லெஸ் சத்தம் வரும், எங்கே இருந்தாவது வரும்.
ஆமாம்,
வந்து நம்மள அறியாமல் நமக்கே ஒரு பயம் வரும். நம்ம ஒன்றும் தப்பு ஒன்றும் பண்ணல, திருடல ஒன்றும் பண்ணல, ஆனால் நம்ம என்னன்னு தெரில, நமக்கு ஒரு பயம்ன்றது வருது. அப்போ யோசிச்சு எனக்கு டெக்னிக்கலாக போலீஸை பார்த்தா தைரியம் வரணும், ஏன் பயம் வருது அப்படின்ற ஒரு கேள்வின்றது இருக்குது. ஸோ இந்த மாதிரி யோசிச்சு ஒருத்தன் போலீஸ் ஆனால் என்ன, பப்ளிக் வந்து நம்மளை அப்ரோச் பண்ணணும், நம்மகிட்ட வந்து பேசணும் அப்படின்ற மாதிரி ஒரு கேரக்டர் டிசைன் பண்ணலாம். தவிர அவன் ஒரு பயந்தாங்களே இந்த பயத்தை மறைக்கிறதுக்கு தன்னுடைய படிப்பறிவை ஒரு கேடயமாக யூஸ் பண்ணி சுற்றிக்கிட்டு இருக்க ஒரு கேரக்டர் அப்படின்றலாம் அந்த அடுத்தடுத்து வந்து விழுகுது.
விழுவது. சூப்பர். எந்த ஒரு கேரக்டரை ஒரு டேரக்டர் டிசைன் பண்ணும் போதும் எழுத்துலேயே சொல்கிறேன், அப்போ ஒருத்தர் மைண்டில் வச்சுப்பாங்க, இல்லைனா ஒரு பர்டிகுலர் படத்தோட பர்டிகுலர் சீனை மைண்டில் வச்சுப்பாங்க. இது போல் நீங்கள் லோகநாதன் கேரக்டர் டிசைன் பண்ணும்போதும் சரி, அசோக் செல்வன் கேரக்டர் டிசைன் பண்ணும்போதும் சரி, இது போல் எதனா ஒரு படமோ இல்லை ஒரு கேரக்டரோ மைண்டில் இருந்துச்சா?
இல்லை, மைண்ட்லன்னு இல்லை. அதாவது லோகநாதன் கேரக்டர்னு பார்த்தீங்கன்னா நம்ம லைஃப், எல்லார் லைஃப்லையும் ஒரு லோகநாதன் இருப்பார். ஒரு மேக்ஸ் டீச்சராக இருப்பார், ஒரு மாமாவாக இருப்பார், ஆமாம், ஒரு பாஸாக இருப்பார், ஒரு டெரராகவே இருப்பார்.
நல்லா இறுக்கமாக சிடு சிடுன்னு.
நம்ம என்ன பண்ணாலும் ஒரு செக் வச்சுக்கிட்டு. ஸோ அது வந்து லைஃப்ல இருந்து எடுத்த கேரக்டர் தான். பிரகாஷோடைய கேரக்டர் வந்து மோர் லைக் என்னோட கேரக்டர் மாதிரின்னு வச்சுங்களேன். அந்த மாதிரி நிறையா பேரலல்ஸ் இருக்குது என்னோட இதுக்கும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி எழுதி முடிச்சுட்டு தான் நம்ம காஸ்டிங் பற்றி யோசித்தோம்.
இந்த படத்தில் கொலை செய்கிறது சார்ந்து இந்த சைக்கோ அப்படின்னால வித்தியாசமாக பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம நிறைய படங்களை பார்த்துருப்போம். இந்த படத்தில் எனக்கு வித்தியாசமாக ரொம்ப இருந்துச்சுன்னா இந்த பின்னாடி கையை கட்டி தலைமுடியை இழுத்து அப்புறம் இந்த நெருக்கி சாகடிக்கிறது, கண்ணை பார்க்கணுன்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள், இது எல்லாமே புக்கில் இருந்து எடுத்தது தானா?
இது அதான் கண்ணை பார்க்கணுன்றது புக்கில் இருந்து இல்லை, பட்டு ஒரு ஒரு கொலைகாரன் எப்படிப்பட்டவனாக இருப்பான்றதுக்கு தெரிஞ்சுக்க அவன் பண்ண கொலையை படிக்கணுன்ற மாதிரி ஒரு டயலாக் இருக்கும். அது வந்து புக்கிலேருந்து எடுத்தது. அதாவது அது வந்து கிரிமினல் ப்ரொஃபைலிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு க்ரைம் சீன் வருதுன்னா ஃபிசிக்கல் எவிடன்ஸுன்றது இருக்குது. ஃபிசிக்கல் எவிடன்ஸ்னால் ஓகே, பாயிண்ட் ஆஃப் என்ட்ரி என்ன, ஃபுட் மார்க் இருக்குது, இங்கே ஒரு சிகரெட் ஸ்டப் இருக்குது அப்படின்றது ஃபிசிக்கல் எவிடன்சஸ். அதை மீறி சைக்கலாஜிக்கல் எவிடன்ஸ்னு இருக்குது. அந்த சைக்கலாஜிக்கல் எவிடன்ஸு தான் நம்ம இந்த படத்தில் ட்ரை பண்ணியிருக்கோம்.
ஓகே, ஆக்சுவலாக புக்கு படிக்கிறது இவ்வளோ விஷயங்கள் இருக்குது.
ஆமாம்மா, அது எவ்வளோ இருக்குது, எல்லாமே ஆல்ரெடி பண்ண ஒரு விஷயம் தானே. அதை எடுத்து நம்ம எப்படி ஒரு கதைக்குள்ளே கோர்வையாக கொண்டு வரோன்றது தான்.
ஓகே, நல்லா உரைக்கிற மாதிரி சொன்னீங்க பிரதர். ஏன்னா நிறைய பேர் புத்தக வாசிப்பே நிறுத்திட்டாங்க. நீங்கள் சொல்கிற விஷயம் ஒரு படத்துக்கே இவ்வளோ புத்தகம் ஹெல்ப் பண்ணுதுன்னா ஒரு மனுஷன் நல்லா வாழ்கிறதுக்கு எவ்வளோ விஷயங்கள் ஹெல்ப் பண்ண புத்தகம். Super bro. எந்த ஒரு டிரெக்டராக இருந்தாலும் படம் பார்த்து முடித்த பிற்பாடு லாஜிக்கை மிஸ் பண்ணிட்டோமோ இந்த சீனில் அப்படின்னு யோசிப்பாங்க. அது எல்லாம் யோசிச்சு அடுத்த படங்களை மெருகேற்றுவாங்க. இது போல் நீங்கள் இந்த படம் சொன்னா ஒரு சீனில் ஆஹா லாஜிக்கை விட்டோமோ அப்படின்னு நீங்கள் யோசிச்ச சீன் எதனா பற்றி சொல்ல முடியுமா?
இது எழுதி முடிச்ச உடனே எங்களுக்கு தெரியும். அதாவது எடுத்து முடிச்சது தான் கண்டுபிடிக்கணும்னு இல்லை, அந்த மிஸ்டேக்ஸு முன்னாடியே தெரியும். அதான் ஜென்ரலாக ஒரு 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 சேயிங் சொல்லுவாங்க, there is drama only when there is a lapse in லாஜிக்னுவாங்க. அதாவது ஒரு 100% நீங்கள் லாஜிக்கலாக ஒன்று சொல்ல ட்ரை பண்ணிங்கன்னா ட்ராமா மிஸ் ஆகிடும். அந்த லாஜிக்குன்றது மிஸ் ஆகணும். ஆனால் அந்த படம் பார்க்கும் பொழுது ஆடியன்ஸ்க்கு அது ஸ்ட்ரைக் ஆகக்கூடாது. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தெரிஞ்சா பிரச்சனை இல்லை. நீ அந்த 2.5 மணி நேரம் நீ அதை மதிக்கூடாது. வீட்டுக்கு வந்து ஆமாம் அது எப்படின்னா அது செல்லாது.
ஓகே ஓகே,
டிக்கெட் கிழிச்சாச்சுன்னா டிக்கெட் கிழிச்சாச்சு, அவ்வளோதான். ஸோ அது அந்த பேலன்ஸ் தான். ஸோ இந்த லாஜிக் அட்ரஸ் பண்ணுறோன்னு நம்ம வாண்டடாக போய் சில விஷயங்கள் பண்ணோம்னு வச்சுங்க, அந்த வேலியில் போகிற ஓனான வேட்டியில் எடுத்து விட்ட மாதிரி நம்மளாக போய் மாட்டிப்போம். ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து டெஃபினட்டாக இருக்க தான் செய்யும், இருக்க தான் செய்யும், இருக்க தான் செய்யும் 100%.
இருக்க தான் செய்யும். ஓகே, ஸ்கிரிப்டில் தெரிஞ்சாலும் படத்தில் நம்ம சினிமாக்காக இருக்கணும்.
ஆமாம், அதை வந்து அதுதான் நம்ம ஃபில்ம் மேக்கிங்காக நமக்கு மற்ற டூல்ஸ் இருக்குது. ஆக்டரோட பெர்ஃபார்மன்ஸ் இருக்குது, மியூசிக் இருக்குது, சவுண்ட் எஃபெக்ட்ஸ்ன்றது இருக்குது, எடிட்டிங்ன்றது இருக்குது. அதை வச்சு எப்படி அதை மறைச்சு கொண்டு போகிறோன்றது தான் விஷயம்.
இப்போ ஏற்பட்ட ஒரு படத்துக்கு ஏன்னா சஸ்பென்ஸ் த்ரில்லராக கொண்டு போகிறதுல ஒரு பெரிய கலை பிரதர். ஆக்சுவலாக நீங்கள் இப்போ பண்ணிருக்கலாம் பெரிய சாத்தி, இந்த வயசில் நீங்கள் பண்ணியிருக்கிறதெல்லாம். நம்ம பிஜாய் இருக்கார்ல இசையமைப்பாளர், எஸ், அவர் வந்து அந்த படத்தில் எல்லாத்துக்குமே ஃபுல்லாக மியூசிக் பண்ணியிருக்காப்புல.
ஜேக்ஸ் பிஜாய், ஆமாம்.
ஆஸ் அ டேரக்டரா இந்த சீக்வன்ஸுக்கு நான் எதிர்பார்த்ததை விட சீனை எலிவேட் பண்ணிட்டாருப்பா விஜய் அப்படின்னா எந்த சீக்வன்ஸை சொல்லு?
இந்த ஓப்பனிங் சீக்வன்ஸ், டைட்டில் சீக்வன்ஸ் இருக்கு இல்லையா, ப்ரீ டைட்டில் சீக்வன்ஸ், அந்த இடத்துல நான் வேறு மாதிரி ஒன்று யோசித்து வச்சுருந்தேன். ரொம்ப பேங்காக இருக்கணும் அப்படின்ட்டுலாம். அவர் அதில் வந்து ஸ்லோவாக ஆரம்பித்து கரெக்டாக அந்த டைட்டில் வரும்பொழுது அந்த தீமை வந்து வாசித்தது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஓப்பனிங்லேயே
ஓப்பனிங்லேயே வந்து ஸ்கோர் பண்ணிட்டார். அங்கே ஓப்பனிங்லேயே ஆஃப் பண்ணிட்டார் என்ன.
அதே சீனில் பார்த்தீங்கன்னா அந்த கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கோம் ரெண்டு காப்ஸுக்கு மத்தியில். எஸ், கான்வர்சேஷன்லேயே பார்த்தீங்கன்னா இந்த எஃப்எம்ல ஒன்று இருக்கும், இவங்க பேசுறது சிங்க் ஆகும், இவரோட ரியாக்ஷன் ஒரு பக்கம் நீங்கள் காமிச்சிட்டே இருப்பீங்க, ஒரு பக்கம் ஒரு சர்க்காசம், இன்னொரு போலீஸு, இதெல்லாம் அப்படியே ட்ராவல் ஆகிட்டே இருக்கும். ஹாலிவுட்ல நாங்கள் அந்த மியூசிக் பேட்டர்ன் பார்த்துருக்கோம் ப்ரோ. அதாவது தீமுக்குன்னு தனியாக அவங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம கதை கூட மியூசிக் ட்ராவல் ஆகும், நம்மளுக்கு தெரியாது கதையோ மியூசிக்கும் பிரித்து பார்க்கறதுக்கு. ஆனால் இந்த படத்தை நீங்கள் அதை பண்ணியிருக்கீங்க, தெரிஞ்சு பண்ணீங்களா தெரியாமல் பண்ணீங்களா?
இல்லை, அது வந்து அது நானும் ஜேக்ஸும் பேசினோம். இதில் வந்து மியூசிக் தீமாக தனியாக தெரிய வேண்டாம்.
ஓ, ஐடியா தான் அப்போ இது.
ஆமாம், அது தெரிய வேண்டாம். ஆனால் நிறையா தீம்ஸ் இருக்குது, ஒவ்வொரு கேரக்டருக்கும் ஒரு தீம் இருக்குது, அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. தனியாக பாப் ஆகிற மாதிரி எதுவுமே வேண்டாம். அது ஜென்ரலாக சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருந்தால் நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா வெளியில் போகும்போது முணுமுணுத்துக்கிட்டே போகணுன்ட்டு. இல்லை, அது மாதிரி வேண்டாம், நம்ம கதைக்கு உள்ளே வச்சுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு கான்ஷியஸான டெசிஷன் தான் அது.
ஏன்னா இதே ராட்சசன் படத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்கிரிப்டை எழுதும் போது டேரக்டர் இந்த விஷயத்தை பண்ணாப்ல, எந்த நேரத்தில் மியூசிக் வேணும் எங்கே வேணாம்னு சொல்லிட்டு அவர் அங்கேயே எழுதி கொடுத்துட்டு இருக்காரு. அதுக்கேற்ற மாதிரி பண்ணாங்க. இது போல பேட்டர்ன் யூஸ் பண்ணிங்களா?
இது வந்து ஸ்கிரிப்டில் பெருசாக அதை பற்றி பண்ணல. பட் நம்ம எடிட் பண்ணுறோம் இல்லையா ஃபஸ்ட் கட்டு, அது பண்ணிவிட்டு நான் பேசிக் மியூசிக் வச்சாச்சு. வேணா ரெஃபரன்ஸ், இந்த இடத்துல மியூசிக், இந்த இடத்துல மியூசிக் அப்படின்னு வச்சு கொடுத்தேன். பட் அதை அவர் பெருசாக பொருட்படுத்தலை. அவர் எல்லாத்தையும் வெளியே தூக்கி போட்டு நான் ஃப்ரெஷ்ஷாக பண்ணுறேன்ட்டு தான்.
ஸோ விஜய்க்கு அவரோட ஒர்க்குக்கு 100% மார்க் கொடுக்கலாம் அந்த அளவுக்கு. Super bro. அதே போல் நம்ம படம் ரிலீஸ் ஆனதுமே பல பேருமே முன் வச்ச ஒரு குற்றச்சாட்டுனே சொல்லலாம். ஏன்பா ராட்சசன் ஒரு படம் ஆல்ரெடி வந்துருச்சு, இது அதே மாதிரி இருக்குமோ, ஏதோ சைக்கோ விக்ரம் பேர் சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் உண்மை என்னன்னா அந்த பட கதைக்கு முன்னாடியே நம்ம படத்தோட கதையை நம்ம ரெஜிஸ்டர் பண்ணிட்டோம். கரெக்டா? Okay, super. ஒரு படம் நம்ம கனவு படம், ஆனால் அதுக்கு முன்னாடி இன்னொரு படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. இதுக்காக நீங்கள் கதையில கை வச்சா ஆகணும். இது போல் என்னென்ன விஷயம்லாம் மாத்துனீங்க?
ஃபஸ்ட்டு ராட்சசன் ரிலீஸ் ஆனோடனே நான் லேட்டாக தான் படம் பார்க்குறேன். ஒரு 1 வீக் கழிச்சு தான் பார்க்குறேன். நான் படம் எனக்கு ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்க்குறேன். நான் எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு. மீனிங், ஏன்னா வேட்டையாடு விளையாடுக்கு அப்புறம் பெருசாக அந்த மாதிரி ஸ்பேஸில் வரல. இந்த மாதிரி படம் வருது, இதுக்கு வரவேற்பு இருக்குன்ற போது ஓகே, நம்ம படத்துக்கும் வரவேற்பு இருக்குன்ற ஒரு ஹாப்பினஸ் இருந்தது.
ஒரு ராட்சசன் நம்பிக்கையை கொடுத்துருக்கு உங்களுக்கு.
ஆமாம், ஃபஸ்ட்டு நம்பிக்கை கொடுத்தது, முதல்ல நம்பிக்கை கொடுத்து. ஆனால் என்னாச்சு, அது வந்தோடனே எல்லாரும் யாரை பார்த்தாலும் க்ரைம் த்ரில்லர் க்ரைம் த்ரில்லர்ன்ட்டாங்களா. அப்புறம் தான் எனக்கு அடிச்சது, ஓ அந்த ஃபஸ்ட் பிளேயர் அட்வான்டேஜ்ன்றது போயிடுச்சு, இப்போ அடுத்து வந்தாலும் இது கூட கம்பேர் பண்ணுவாங்க அப்படின்றது வந்து ஒரு விஷயமா வரும்பொழுது தான் நம்ம எடுத்து இதை வந்து இன்னும் கொஞ்சம் மெருகேற்றலாம் அப்படின்ட்டு. கதையாக இதுதான், பெருசாக ஒன்றும் மாற்றம் இல்லை. ஆனால் என்ன மாறிச்சுன்னா இந்த கேரக்டர்ஸோடைய
ஓகே
டெப்த்து அதை எப்படி இன்னும் ஆப்வியஸாக ஆக்கலாம் படத்தில். முன்னாடி ஒரு பின்ன அடி லேயராக இருந்தது, இன்னும் கொஞ்சம் ஆப்வியஸாக ஆக்கலாம். இவங்க ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற இன்னும் இந்த ஹியூமரை கொஞ்சம் அப் பண்ணுவோம். இவர்கிட்டருந்து இவர் எதாவது கற்றுக்கணும், இவர்கிட்டருந்து இவர் எதாவது கற்றுக்கணும், ரெண்டு பேர்கிட்ட நம்ம எதாவது கற்றுக்கணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பண்ணதான். பிளாட் அதே தான், கேரக்டர்ஸில் இன்னும் நிறையா ஒர்க் பண்ணோம்.
ஓகே ஓகே ஒர்க் பண்ணுங்க. இன்னொரு ஒரு கேள்வி பிரதர், இது என்னன்னா சிலர் மட்டும் எழுப்புன ஒரு கேள்வி, அது உங்கள் காதுகளுக்கே கொண்டு வர வியூவர்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூ இருந்ததா.
ஏன்பா தமிழ் சினிமாவில் ஒரு வில்லனுக்கு, அதுவும் சைக்கோ வில்லனுக்கு பேர் வைக்க எவ்வளோ பேர்கள் இருக்குது. ஆனால் இந்த ஆங்கிலோ இந்தியன் நேம்ஸ்லாம் அதிகமாக கொண்டு வராங்க. உதாரணத்துக்கு ராட்சசன் படத்துலையும் அவரோட நேம் கிறிஸ்டியன் பேர் தான், சைக்கோட வில்லன் பேர். இந்த படத்துலையும் அந்த சைக்கோ வில்லன் பேர் கிறிஸ்டியன் நேமில் தான் வருது. ஆக்சுவலாக இது தொடர்ந்து நடக்குது, இது கண்டினியூட்டி எதனா இருக்கா பிரதர்?
அதான் இது நான் இன்னொரு சில இடங்களையும் இதை பற்றி பேசியிருக்கேன். அதாவது நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, ஒரு ஃபில்ம் மேக்கரோட இன்டென்ஷன் ஒன்று இருக்குது. அதாவது எதுக்காக ஒரு விஷயத்தை படத்தில் வைக்கிறோன்றது. இப்போ அது வந்து ஒரு பர்டிகுலர் இண்டிவிஜுவலையோ கம்யூனிட்டியோ ஹர்ட் பண்ணணுன்ற இன்டென்ஷனில் பண்ணால் அது கண்டிப்பாக ஆடியன்ஸ்க்கு தெரியும். படத்தில் அது வந்து ரொம்ப அப்பட்டமாக இருக்கும்.
Okay okay
இது வந்து எதனால் அப்படின்றது வந்து இதுக்கு கதையை பற்றி கொஞ்சம் பேசணும், பட் பேசலாம்னு நினைக்கிறேன். இந்த கேரக்டர் பார்த்தீங்கன்னா, that character is fighting with guilt, sins, forgiveness. அதுக்குள்ளேயே தான் அந்த கேரக்டர் இருக்குது. ஒரு மன்னிப்பு, பாவம், அந்த பாவத்துக்கான பாரம், அதுலேருந்து வெளியே வர முடியுமா அப்படின்ற ஒரு விஷயன்ற போது இந்த கான்செப்ட்ஸ்லாம் வந்து கிறிஸ்டியானிட்டிக்கு லெண்ட் ஆகுது.
okay
right. So அப்படின்னும் போது இதை நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணணுன்னா என்னால் அது மூலியமாக தான் எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியுது. இது ஒரு காரணம்.
okay okay
ரெண்டாவது, நீங்கள் திருச்சியில் அந்த ரயில்வே காலனி அந்த மாதிரி இடங்கள் போனீங்கன்னா டீமோகிராஃபிக்காக இவங்க இந்த கம்யூனிட்டி அங்கே நிறையா பேர் இருக்காங்க. இப்போ ஆடுகளமில் பார்த்தீங்கன்னா மதுரையிலையும் சரி திருச்சியிலையும் சரி இந்த டீமோகிராஃபிக் வந்து இருக்காங்க.
Anglo
ஸோ இது வந்து நம்ம ஒரு இப்போ அட்லீஸ்ட் எனக்கு வந்து பொறுத்த வரைக்கும் நம்ம ஃபஸ்ட்டு வந்து கதை சொல்லணும். அதுதான் the only intention. அதுக்கு என்னென்ன டூல்ஸ் நமக்கு தேவைப்படுது அப்படின்றது தான். இது காயப்படுத்தவோ ஒரு கார்னர் பண்ணவோ பண்ணியிருந்தால் அது வந்து டெஃபினட்டாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். பட் நீங்கள் நோட் பண்ணுற ஒரு ட்ரெண்டும் உண்மை தான், அதுவும் ஃபேக்ட் தான். நீங்கள் சொல்கிறதும் ஃபேக்ட் தான். ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி மூணு வாட்டி ஆகுதுன்னா அது ஒரு பேட்டர்ன் ஆகுது, ஒரு ஸ்டீரியோ டைப் ஆகுது. அது மேபி அதுதான். இது ஒரு ட்ரிக்கி சுச்சுவேஷன். நான் இவங்க என்ன சொல்லுவாங்கன்னு நான் யோசிச்சு கதை பண்ணுவேனா, இல்லை ஆடியன்ஸ்க்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கணும்னு நினச்சி கதை பண்ணுவேனான்றது தான் விஷயம்.
second option.
அது நோக்கமாக இருக்கிற வரைக்கும் எதுவும் தப்பாக இருக்காதுன்றது.
ஆக்சுவலாக இதை பற்றி சில பேர் கேட்டிருந்தீங்க, பதில் கிடச்சிருச்சு நம்புறேன். ரைட்டு. அதே போல் பிரதர் அசோக் செல்வன் அவர்கள் ஒரு படத்தில் பார்த்தா ப்ளே பாய் கேரக்டர் பண்ணுறாரு, இன்னொரு பக்கம் பேரலாக பார்த்தா இது போல கேரக்டர்ஸும் பண்ணுறாரு. உங்களோட காலேஜ் மட்டும் கேள்விப்பட்ட அசோக் செல்வன் அவர்கள் ஒரு நல்ல இயக்குனராமே, அதை பற்றி சொல்ல முடியுமா?
ஸோ அசோக் வந்து என்னுடைய காலேஜில், நான் எஸ்எஸ்என் காலேஜில் படிச்சுட்ருக்கேன்.
ஓகே ஓகே
நாங்கள் அங்கே வந்து நான் சூர்யான்னு என் ஃப்ரெண்டு ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஷார்ட் ஃபிலிம் காம்படிஷன் நடத்துகிறோம் எங்கள் காலேஜில். அதுக்கு என்ட்ரிஸ் மற்ற காலேஜில் இந்த போஸ்ட்லாம் அடித்து வாங்குறோம் இல்லையா, அப்போ அறிமுகமானவர் தான் அசோக் செல்வன் டேரக்டராக. அவர் டைரக்ட் பண்ண ஷார்ட் ஃபிலிம் எடுத்துகிட்டு வராரு. ஸோ அப்போ பார்க்கும்போது அப்பா வந்து சொல்கிறேன், அந்த மாதிரி நான் ஆக்டிங்கும் இருக்குது, எதாவது இருந்தால் சொல்லுங்கன்ட்டு. அப்போலேருந்து ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சது. எங்கள் கிட்டத்தட்ட எங்கள் கம்பெனி ஆர்டிஸ்ட் மாதிரி எங்கே கூப்பிட்டாலும் வந்து நடிச்சு கொடுத்துருவாரு. ஸோ அதுலேருந்து பழக்க ஆரம்பிச்சது. யா,
அப்போ இந்த கதை நீங்கள் எழுதும் போது இவரை மைண்டில் வச்சு எழுதுனீங்களா?
அதை நான் மைண்டில் வச்சு எழுதலை, பட் எழுதி முடித்தோடனே ஆப்வியஸாக இருந்தது கரெக்டாக உட்காருவார் அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக நான் போய் கதையை சொல்லிட்டேன்.
லோகநாதன் கேரக்டர் ஆக்சுவலாக சரத் சரண் நாங்கள் இது போல் பெருசாக பார்த்ததே இல்லை. ஒரு ஃப்ரேமில் கூட சிரிக்கல அந்த மனுஷன். நாங்களும் சரி சிரிக்கிறதே அப்ளாஸ் வாங்குவாங்க, ஒரு இடத்துலாச்சும் வைப்பார் டேரக்டர்னு பார்த்தா கடைசியில் சிரிக்கிற மாதிரி காமிச்சிங்க. ஆனால் அது கூட புன்முறுவலாக தான் இருந்துச்சு, வெளியே வரல பெருசாக.
அவரோட உடம்புல அவ்வளோ தழும்புகள் இருக்க மாதிரிலாம் காமிச்சிருப்பீங்க ப்ரோ. அதை பார்க்குறப்ப எங்களுக்கு என்ன தோணுச்சுன்னா, இந்த தழும்புகள் ஏன்ற ஒரு விஷயத்தையே சொல்லலை ஃப்ளாஷ்பேக்கை. ஒருவேளை ஃப்ளாஷ்பேக் நிறைய போட்டால் படம் சலிப்பு தட்டுமோன்னு சொல்லிட்டு போடாமல் விட்டாங்கன்னு சொல்லி பல கூட இப்போ ஓடிட்டு இருந்துச்சு. அப்போ இந்த படத்துக்கு ப்ரீக்வல் சீக்வல் எதனா இருக்கா என்ன?
<laughs> சரி, அது இனிஷியலாக எங்களுக்கு அந்த மாதிரி ஐடியா கிடையாது. பட் ஏதோ எங்கேயோ ஒரு இடத்துல ஆடியன்ஸ் வந்து இந்த கேரக்டர்ஸோட கனெக்ட் ஆகிட்டாங்க. அதனால தான் அவங்க கேட்குறாங்க. பொதுவாக இப்போ ட்ரெண்ட் என்னென்னா முடிக்கும் போது பார்ட் 2 லீடு வச்சு முடிக்கிறது. நாங்கள் அந்த மாதிரி எய்மே பண்ணல. நாங்கள் ஏன் அந்த கிளைமேக்ஸ் வச்சுன்னா சிம்பிள், இந்த படம் ஸ்டார்டிங்லேருந்து அசோக் செல்வன் வந்து இவருடைய ஒரு அங்கீகாரம் கிடைக்காதான்ற போராட்டத்தில் தான் இருக்கார். சரி, அதை பேஸ் பண்ணி தான் கிளைமேக்ஸில் சரி இருக்குது ஆனால் இல்லைன்ற மாதிரி சொல்லி முடித்தோம். இவங்க இன்னொரு பார்ட் இருந்தால் நல்லா இருக்குன்றாங்க. இது ஒரு கமர்ஷியலி வயபிள் ப்ராஜெக்ட் ஆனதுனால ஒரு ஆப்வியஸ் சாய்ஸாக இருக்குது. இமீடியட்டாக இல்லைனாலும் ஒரு சீக்வல் மாதிரி எதாவது பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு பிளான் இருக்குது.
இன்செப்ஷன் படம் பார்த்தீங்களா ப்ரோ?
பார்த்துருக்கேன்.
பார்த்துட்டீங்க. அதோட கிளைமேக்ஸ் ஒன்று ஞாபகம் இருக்கும்.
அந்த இது சுற்றிக்கிட்டு இருக்கிறது தானே?
எஸ், காட்டம் சுற்றிட்டே இருக்கும். அதை ஆடியன்ஸ் கிட்டே விட்டுருவாங்க, எங்கன்னு பார்த்துக்கணும்.
ம் ம் ஆமாம்.
கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இருக்கு ப்ரோ. ஏன்னா அடுத்த கேஸ்ன்ற மாதிரி ஆரம்பிப்பீங்க, அப்படியே கார்டு போட்டு முடிச்சிருவீங்க. Super bro. Bro, இந்த லோகநாதன் கேரக்டர் இருக்குல்ல, நீங்கள் கேரக்டர் டிசைன் பண்ண வரைக்கும் ஓகே, அந்த கேரக்டருக்கு அந்த நேமை சூஸ் பண்ணீங்களா, இது ரொம்ப வைக்கிறதுக்கு யோசிப்பாங்க, ரொம்ப ஜென்ரிக்கான பேருப்பா, இது எப்படிப்பா அந்த மெயின் கேரக்டர் வைக்கிறதுன்ட்டு. நீங்கள் எப்படி சூஸ் பண்ணீங்க?
இதில் வேடிக்கை என்னென்னா, படத்தில் ஒரே ஒரு இடத்துல தான் லோகநாதன்ற பேரே வருது.
கரெக்டு.
ஆனால் எல்லாரும் மனசுலையும் அது ஒட்டிக்கிச்சு, லோகநாதன் லோகநாதன். நாங்கள் ஃபஸ்ட்டு என்ன விஷயம் பேரே சொல்லாமல் பண்ணலாமா அப்படின்ட்டு யோசிச்சிருந்தோம். பட் அந்த ஒரு சீனை எங்களால் கரெக்டாக கிராக் பண்ண முடியல, பேர் இல்லாமல் எப்படி பண்ணுறது அப்படின்ட்டு. ஸோ அதனால் ஒரே ஒரு இடத்துல பேரை வச்சிட்டோம்.
அதுக்கு
அது இல்லை, ஒரு காமன் நேமாக இருக்கணும் அப்படின்றது தான். அந்த லோகநாதன் அப்படின்னு சொல்லும் போது ஒரு ஃபோர்ஸ் இருக்குது அந்த பேரில். அப்படின்னும் போது ஆமாம், ஒரு கம்பீரமான ஒரு பேராக இருக்குது லோகநாதன் அப்படின்னு.
கம்பீரமாக இருக்கும்,
ஸோ அதுக்காக வச்சது தான்.
அதுக்காக வச்சுக்கோங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓகே. ஒரு டைரக்டர் யோசிக்கிறத மக்களுக்கு ஸ்க்ரீன் மூலமாக கன்வே பண்ணுற பெரிய வேலையை செய்கிறவர் ஒளிப்பதிவாளர் திரு கலைச்செல்வன் அவர்கள். ஒரு டேரக்டரோட வேலையை ஒரு நல்ல ஒளிப்பதிவாளர் ஈஸியாக்கி விட்டுருவார்ப்பா, குறைச்சி விட்டுருவார்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த படத்தில் உங்களோட வேலையை கலைச்செல்வன் அவர்கள் எந்த அளவுக்கு குறைச்சிருக்காங்க?
ஸோ கலை செல்வனுக்கு கலைக்கு இது ஃபஸ்ட்டு ஃபிலிம். இதுக்கு முன்னாடி ஒரு சீரீஸ் பண்ணியிருக்காரு. பட் நிறையா இண்டஸ்ட்ரியில் ரொம்ப நாள் வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ இது ஃபர்ஸ்ட் ஃபிலிம்ன்றனால எனக்கு மெயினாக வந்து கலையுடைய மெயின் அண்டர்ஸ்டாண்டிங் என்னென்னா, ஸ்டார்டிங்லேருந்து கூடவே இருக்கணும்.
ஓகே.
ப்ரீ ப்ரொடக்ஷன் த்ரூ அவுட்டாக இருக்கணும். வேறு எதுவும் கமிட்மெண்ட்ஸ் இல்லாமல் இந்த படம் மட்டும் ஆரம்பித்து முடிகிற, வேறு எந்த படமும் ஷூட் முடிகிற வரைக்கும் that is வேறு எந்த படமும் போகாமல் இருந்தால் நல்லாயிருக்கும்னு ரிக்வஸ்ட் பண்ணால் அவரும் இல்லை நான் இருந்து பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார்.
ஓ.
அப்படின்னும் போது நிறைய டிஸ்கஷன்ஸ் பண்ணுறோம். டிஸ்கஷன்ஸ் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறோன்னா, ஷூட்டுக்கு முன்னாடியே அந்த ஸ்பாட்டுக்கு போயிட்டு எங்கள் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், அசிஸ்டன்ட் கேமராமேனை வச்சு சீனை வந்து எடுத்துரும். எடுத்துகிட்டு வந்து என்னென்ன ஆங்கிள்ஸுன்றதை கரெக்டாக அந்த ஃபோனில் ஒரு ஆப் இருக்குது, அதை வச்சு கரெக்டாக எடுத்துரும். ஸோ எடுத்தால் எல்லாமே என்ன பண்ண போகிறோன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதனால் நாங்கள் ஷூட்டுக்கு முன்னாடி எல்லாமே பேசிட்டோம். ஷூட்டிங் ஸ்பாட்டில் நானும் கலை பெருசாக பேசிக்க மாட்டோம். ஏன்னா அவருக்கு தெரியும் அடுத்து என்ன பண்ண போகிறோன்னு எனக்கு தெரியும். நான் ஆக்டர்ஸ் கூட இருப்பேன். அவர் வந்து லைட் மேன் அவங்கெல்லாம் வச்சு வேலை வாங்கிட்டு இருப்பார். ஸோ அவர் இந்த ஷார்ட் முடிச்சுன்னா ஆக்டர்ஸோட இருப்பேன், அவர் ஷார்ட் ரெடி பண்ணிட்டு கூப்பிடுவார். ஸோ எல்லாமே முன்னாடியே பேசிட்டு இருந்தனால எங்களுக்கு ஸ்பாட்டில் பெருசாக ஒரு இதுவே இல்லை.
டைலாகே இல்லை பெருசாக உங்களுக்குள்ள.
பெருசாக டைலாக் இருக்குது, என்ன தெரியும் இல்லையா, என்ன இருக்குது ஏதுன்றது தெரியும்.
உங்களோட பேட்டர்ன் என்ன ப்ரோ? ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்கிரிப்டில் ஒன்று இருக்கும், பட் ஸ்பாட்டில் போனதுக்கப்புறம் இங்கே இது வேண்டாம் வேறு எதனா போடலான்னு சொல்லி யோசிச்சு அதை படமாக எடுப்பாங்க. நீங்கள் இது போல் பேட்டர்னை ஃபாலோ பண்ணுறவரா இல்லை இருக்கிறத அப்படியே எடுத்துகிட்டு வந்துடுவாரா?
இல்லை, ஒரு நான் ரொம்ப பிளான்டாக இருப்பேன். எஸ்பெஷலி இது ஃபர்ஸ்ட் ஃபிலிம்ன்றதுனால நம்ம சொன்ன டைமில் சொன்ன டேட்ஸ்குள்ளார இது முடிக்கணுன்றது ஒரு பெரிய பொறுப்பாக இருந்தது. அப்படின்னும் போது அங்கே அந்த எக்ஸ்பெரிமெண்டேஷனுக்காக ஸ்பேஸுன்றது கிடையாது. ஏன்னா டைமும் ரொம்ப டைட்டாக இருக்கும். நம்ம திடீர்னு போயிட்டு இங்கே வேண்டாம், இந்த கட்டடத்தில் எடுக்கலாம் அப்படின்ட்டு மாற்ற முடியாது. அது பர்மிஷன் வாங்கணும், அதுக்கு பெயிண்ட் அடிக்கணும், அவ்வளோ வேலை இருக்குது, ஷூட்டை நிப்பாட்ட முடியாது. அப்படின்றனால எல்லாமே ப்ராப்பராக முன்கூட்டியே பிளான் பண்ணி இதுதான் இதுதான் பண்ணிவிட்டு ரொம்ப மினிமம் 5% 10% அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் நடக்கும்.
ஆக்சுவலாக அந்த இன்டர்வியூ பார்க்குற தயாரிப்பாளர்கள் கண்ணில் நீங்கள் மாட்டணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது போல் டேரக்டர்ஸ் தான் தேடுவாங்க செலவு வைக்காம. பிரதர், ஒரு படத்தை, அதுவும் ஃபர்ஸ்ட் படத்தை இவ்வளோ பெரிய ஹிட்டு கொடுக்கறதுலாம் நினச்சி பார்க்க முடியாத ஒரு பெரிய சாதனை தான் சொல்லணும். ஆனால் அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு கதவுகள் திறக்கப்பட்டிருக்காது. நிறைய இடம் போயிருப்பீங்க, நிறைய பேருக்கு நரேட் பண்ணியிருப்பீங்க. அந்த ஒரு ஜேர்னியை பற்றி சொல்ல முடியுமா?
சொல்லலாம். அதான் நான் இப்போ ரீசெண்டாக தான் சில பேர்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தேன் நான். இப்போ நீங்கள் ஒரு டைரக்டராக நீங்கள் ஒரு படம் ஒரு கதை எழுதுறீங்க, கதை எழுதின உங்கள் கதையோ வேறு எதுக்கு யாரோ கதை எடுக்கிறீங்கன்னும் போது எப்படி அந்த கதைக்கு இவங்க தான் ஆக்டர், இவங்க தான் மியூசிக் டைரக்டர் அப்படின்னு நீங்கள் தேர்வு பண்ணுறீங்களோ, ப்ரொடியூசரே அந்த மாதிரி கவனமாக நீங்கள் தேர்வு பண்ணணும். அதாவது இதில் வந்து நான் ஒரு பொசிஷன் ஆஃப் பவராகவோ ஒரு இதுவாகவோ இதிலேருந்து நான் சொல்லலை, வித் ஆல் டியூ ரெஸ்பெக்டோடு நான் சொல்கிறேன். ஏன்னாக்க ஒரு ப்ரொடியூசர் வந்து அவங்களுடைய பாடி ஆஃப் ஒர்க் என்னன்றது உங்களுக்கு தெரியும். அதில் நம்ம படம் போய் உட்காருமா, இந்த படத்தை அவங்க புரிஞ்சுப்பாங்களா, அப்ரிஷியேட் பண்ணிப்பாங்களா, இதை பற்றி அவங்க ப்ரௌடாக இருப்பாங்களா அப்படின்றத பார்த்துட்டு அவங்கள அப்ரோச் பண்ணாலே பாதி விஷயம் சிம்பிளாகிடும். இது கண்டிப்பாக இவங்களுக்கு செட் ஆகாதுன்னு தெரிஞ்சு நீங்கள் போய் கதை சொன்னால் அவங்க டைம் வேஸ்ட், நம்ம டைம் வேஸ்ட்டு, நம்மளுடைய கான்ஃபிடென்ஸ் போகும் அப்படின்ட்டு.
Okay
அதனால் வந்து கரெக்டாக செலக்ட் பண்ணி இதுதான் கதைன்ற உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி ஒரு படமாக வரப்போகுதுன்னு தெரியும், இந்த மாதிரி யார் படங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கா இப்போது அப்படின்னு அவங்கள அப்ரோச் பண்ணும்போது இது வந்து ரொம்ப வெயிட் பண்ணணும் தான், கஷ்டம்தான். But at least you know that ஒரு லைக் மைண்டட் பீப்புளோட even if it's a no, it is a healthy no, will be a very healthy no.
okay okay,
So அப்படியே it's good for us.
good pass. Okay, ஆனால் நீங்கள் நரேட் பண்ண முதலாளியே ஓகே சொல்லிட்டாப்லையா இல்லை?
இல்லை, ஒரு ரெண்டு மூணு பேர்கிட்ட சொல்லி அதுக்கப்புறம் கடைசி அங்கே E4 என்டர்டைன்மெண்ட்டில் சாரதி சார்னு ஒருத்தர் இருக்கார், அவர் தான் வந்து கேட்டு கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு பண்ணலான்னு சைன் பண்ணி அதுக்கப்புறம் லாக்டவுன் ஆகி ஒரு 2 வருஷம் உட்காந்து அதுக்கப்புறம் பாம்பேலேருந்து அப்ளாஸ் என்டர்டெயின்மெண்ட் ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ்.
அப்பா,
ஸோ அவங்க வந்து அவங்க ஒரு ஸ்டுடியோ, அவங்க வந்து இன்ட்ரெஸ்ட் காமிச்சு அவங்களுக்கு நிறைய பண்ணால் அவங்களும் ஓகேன்னு சொல்லி அவர் ஒரு கோ ப்ரொடக்ஷன் மாதிரி இங்கே.
ஐயோ, நான் தான் 2 வருஷத்தில் முடிஞ்சிருக்கும்னு நினச்சேன்.
இல்லை, நம்ம சைன் பண்ணோம் 2019 சைன் பண்ணி ஒரு 1 வீக்கில் லாக்டவுன் ஆகிடுது.
ஐயோ
ஸோ லாக்டவுனில் ஒன்றும் பண்ண முடியல. அப்புறம் இப்போ தான் லாஸ்ட் இயர் தான் திரும்ப ரெஸ்யூம் பண்ணோம்.
அப்பா, கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷம் கிட்ட கதையை கையில் வச்சுருந்துருக்கீங்க.
ஆமாம்.
அப்படி கடந்து வந்த படம் தான் por thozhil. அப்பா, பெரிய ஜேர்னி பிரதர். por thozhil படம் இவ்வளோ வெற்றி அடைஞ்சிருக்குல்ல. ஆக்சுவலாக இதை நீங்கள் எதிர்பார்த்த வெற்றியா? இவ்வளோ தூரம் ஹிட்டாகவும் நினச்சிங்களா?
இல்லை ப்ரோ,
சத்தியமாக நினைக்கல. என்ன நினச்சிங்க நீங்கள் ஆக்சுவலாக?
நாங்கள் வந்து உண்மையிலேயே வந்து இது வந்து ஒரு ஒரு பியூர் ஜானர் படமாக பண்ணணும். இதை ஜனரஞ்சகமாக ஆக்கணுன்ட்டு வேறு எந்த கலப்படமும் பண்ணிடக்கூடாது. இதுக்கான ஒரு ஃபேன்ஸ் இருப்பாங்க, அவங்கள 100% திருப்திப்படுத்தணும் அப்படின்றது, அவங்க ஒரு ஸ்ட்ராங்காக அவங்க பிடிச்சா நல்லாயிருக்கும் அப்படின்றது. அதுக்கான ஒரு செட் ஏஜ் குரூப் இருக்கு இல்லையா, young adults, college, young professionals, அந்த மாதிரியான இதுதான் நாங்கள் பண்ணோம். அதுக்காக தான் பியூராக ஒர்க் பண்ணோம். பட் இப்போ வந்து லேடிஸு, வயசானவங்க, ரிப்பீட் ஆடியன்ஸு போகிறாங்கன்றது அப்போ என்னென்னா, ஏதோ ஒரு இடத்துல நம்ம இன்டென்ஷன் கரெக்டாக இருக்குது. எங்களுக்கு ஒன்றே ஒன்று தான், ஆடியன்ஸ்க்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கணும். நீ தேட்டருக்கு வர்றதுக்கு ஒரு காரணம் இருக்கணும் அப்படின்றது தான் வந்து பண்ணோம். அதான் அந்த ஜானர் பிடிச்சவங்களுக்கு வருவாங்கன்னு நாங்கள் எதிர்பார்த்தோம். பட்டு வந்து இந்த ப்ரெஸ், உண்மையிலே ப்ரெஸ்ஸு, இன்ஃப்ளூயன்சர்ஸ் ஃபஸ்ட்டு புஷ். அந்த ப்ரெஸ் ஷோ பார்த்து அந்த இன்னைக்கு சாயந்தரம் ட்வீட்டு போக போக அப்படியே கலரே மாறுது. அடுத்த நாள் ப்ரெஸ்ஸு பார்க்குறாங்க, ரிவ்யூஸ் வருது. First day, second day, third டேலேருந்து audience எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அவங்க போய் அவங்ககிட்ட சொல்ல, இவங்ககிட்ட சொல்ல. இல்லை, முக்கியமான விஷயம் என்னென்னா, நாங்கள் பயந்துகிட்டே இருந்தோம். அது வந்து யாராவது போய் கதையை வெளியே சொல்லிடுவாங்க, பண்ணிட்டா டோட்டலாக ஃப்ளாட் ஆகிடுமேன்ட்டு. ஆனால் ஆச்சரியம்னா யாருமே கதையை சொல்லலை ஃபஸ்ட்டு 2 வீக்ஸ்க்கு. இப்போவும் ஓரளவுக்கு சேஃப் கார்டடாக தான் இருக்குது. ஆனால் சில பேர் இன்னும் போட்டுருவானுங்க, ஃபோட்டோ எடுத்து போட்டுருவாங்க. 90% கதையவே சொல்லலை அவங்க. என்னென்னு தான் அவங்க யாராவது சொல்லி அவங்க போயிருப்பாங்க கரெக்டாக. அவங்க பார்த்ததுக்கப்புறம், ஏய் நல்ல வேலைடா நீ சொல்லலை, எனக்கு நல்லா இருந்ததுன்றதுனால சரி நானும் அடுத்தவன்ட்ட சொல்லும் போது நான் சொல்லாமல்
சஸ்பென்ஸ் உடைக்காமே வச்சிருந்தாங்க.
வச்சிருந்தேன்னு அவங்க வந்து அதை ஒரு ரெஸ்பான்சிபிளாக வேர்ட் ஆஃப் மவுத்தை ஸ்ப்ரெட் பண்ணது தான் ஆச்சரியமான ஒரு விஷயம்.
அப்பா, இதில் எங்களுக்கு என்ன பெரிய ஆச்சரியமா இருந்துச்சுன்னா, நம்ம ப்ளூ சட்டை மாறன் அண்ணன் அவருக்கு ஆக்சுவலாக அசோக் செல்வனால நன்றி சொல்லியிருந்தாப்ல உணர்ச்சி பெருக்கோடு. ஏன்னா ஒரு por thozhil படம் சார்ந்து ஒரு நெகட்டிவ் கூட சொல்ல ப்ரோ, அவ்வளோ தூரம் பாசிட்டிவாக சொன்னாப்ல. ஏன்னா அவர் ஒரு 10 படம் ரிவ்யூ கொடுக்குறாருன்னா 9 நெகட்டிவாக இருக்கும், அதில் 1 பாசிட்டிவாக இருக்கும். அந்த 1 உங்களோட படம் சிக்கியிருக்கு. அந்த ரிவ்யூ நீங்கள் பார்த்தீங்களா?
ரிவ்யூ அன்றைக்கி காலையில், அடுத்த நாள் காலையில் 6 மணிக்கே பார்த்தேன் நான்.
வெயிட் பண்ணீங்களா?
இல்லை, நான் வெயிட் பண்ணல, யாரோ அனுப்பிச்சாங்க. அஸ்வத் தான் அனுப்பிச்சாரு, ஓமை கடவுளே டேரக்டர்.
ஓகே.
அவர் தான் அன்றைக்கி தான் இப்போ தான் எழுந்த அனுப்பிச்சாரு. நான் பயந்துக்கிட்டே தான் ஓப்பன் பண்ணேன் அப்படின்ட்டு. அதான் அவருக்கு படம் பிடிச்சிருக்கு. அதான் படம்ன்றது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி பர்சீவ் பண்ணுவோம் இல்லையா? ஸோ பிடிச்சிருக்குன்றது நல்ல விஷயம்.
அதோ ப்ளூ சட்டை எனக்கு பிடிச்சது உங்களுக்கு பெரிய நல்ல விஷயம்.
ஆமாம், நல்ல விஷயன்றதை மீறி அவர் ஒரு இதை கிரியேட் பண்ணி வச்சிருக்காரு. அவருக்கான ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கிரெடிபிலிட்டியை பில்ட் பண்ணி வச்சிருக்காரு அவர். அது கஷ்டம் இல்லையா? அப்படின்னும் போது அப்போ நிறைய பேர் இவர் சொல்லி படம் பார்க்க வந்துன்னு என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அவர் சொன்னதுனால தான் நாங்கள் போனோன்னு என்கிட்ட நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதை பார்த்துட்டு ரிவ்யூ பார்த்து நாங்கள் படத்துக்கு வந்தோன்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க எனக்கு. ஸோ அப்படின்னும் போது அவர் ஹீஸ் பில்ட் that கிரெடிபிலிட்டின்னும் போது ஒரு பெரிய விஷயம் தான் அது.
ஸோ உங்களுக்கு பொறுப்புணர்வு கூடுறதை நீங்கள் உணர்றீங்க நல்லாவே.
கண்டிப்பாக இல்லை, கண்டிப்பாக இல்லை, கண்டிப்பாக.
விக்னேஷ் ப்ரோ, இந்த படம் தரமான படம் பிரதர். இன்னொரு 50 வருஷம் கடந்த பிற்பாடும் கூட இந்த படத்தில் இந்த சீனை சூப்பராக பண்ணியிருக்காருப்பா அந்த பையனு. அதுக்கப்புறம் வரணும் கண்டிப்பாக பேசுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. தொடர்ந்து இது போல் நிறைய ப்ராஜெக்ட் பண்ணணும். உங்களுக்கு ஜேர்னலிசம் எல்லாருமே ஜேர்னலிஸ்ட்லாம் சப்போர்ட்டாக இருப்போம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை brother.
Thank you so much.
இன்னும் நிறைய அச்சீவ் பண்ணுங்க brother.
Thank you, thank you, thank you so.
நன்றி brother.